வடக்கு மாகாண கடற்தொழில் இணையம் மற்றும் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கம் ஆகியவற்றின் செயற்குழு கூட்டம் நேற்று யாழ்ப்பாணம் தனியார் விடுதியில் இடம்பெற்றது. இதன்போது புதிய அரசாங்கம் பதவியேற்றதன் பின்னர் மீனவர்களின் பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என்று சொல்லப்பட்ட நிலையில் இதுவரை தீர்க்கப்படவில்லை என்ற கருத்தினை முன்வைத்தார். தற்போது பாராளுமன்றத்தில் வாசிக்கப்பட்ட பாதீட்டில் கடற்தொழிலாளர் மீனவர்களுக்கு என எந்தவித ஒதுக்கீடும் வழங்கப்படவில்லை எனவும், கடந்த காலத்தில் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கும் தொழிலை முன்கொண்டு செல்வதற்கு எவ்வித பாதீடும் ஒதுக்கப்படவில்லை எனவும் இதன்போது தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் தேசிய அமைப்பாளர் ஹேமன் குமார குறிப்பிட்டார்.
வணக்கம். என்னுடைய பேர் அன்னராசா, வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர். இன்றைய தினம் வடமாகாண கடற்றொழிலாளர்கள் இணையமும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கமும் இணைந்து வடக்கு கடற்றொழிலாளர் படுகின்ற பிரச்சினையிலே தொடர்ந்து தீர்வு நோக்கி நகர்ந்து வருகிற சூழ்நிலையிலே கடந்த வாரம் கூட இலங்கையினுடைய பிரதமர் அவர்கள் யாழ் மாவட்டத்திற்கு வருகை தந்து சென்றிருக்கின்றார். ஜனாதிபதி அவர்களும் வடமாகாணத்துக்கு வருகை தந்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் பிரதமரும் சரி ஜனாதிபதியும் சரி பாரம்பரிய சிறு மீனவர்களுடைய பாதிப்பிலும் துயரத்திலும் எள்ளளவேனும் பங்களிக்காத ஒரு விடயம் வடக்கு கடற்றொழில் மக்களுக்கு, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ் மக்களுக்கு மிகப்பெரிய வேதனையும் கவலையும் அளிக்கின்றது. அதற்கு உதாரணமாக பிரதமரும் சரி வட்டுக்கோட்டையிலே நடந்த கூட்டத்திலே இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தான் இருப்பதாக மேடையிலே கூறி சென்றிருக்கின்றார். அது மிக கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கின்றது. ஏனென்று கேட்டால் வடபகுதியிலே சிறு தொழிலாளர்கள் எங்களுடைய வளமும் வாழ்வும் அழிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. கடந்த அரசாங்கத்திலும் காட்டிலும் மிக மோசமான அழிவையும் பின்னடைவையும் சிறு மீனவர்கள் செய்து கொண்டிருக்க, சிறு மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அரசு வெறுமெனவே பிரச்சனையை தீர்க்காமல் வேறு ஏதோ வழியிலே இந்த அரசு நகர்கிறது, கவலையாயிருக்கின்றது. பிரதமர் அவர்கள் வடமாகாணத்துக்கு வந்த போதும் கூட அல்லது கடந்த வாரம் கூட மாவட்ட செயலகத்திலே நடைபெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்திலே எங்களுடைய கடற்றொழில் அமைச்சர் சொன்னார், தொலைபேசி ஊடாக ஜனாதிபதி 500 கோடி ரூபாயை வடக்குக்கு அபிவிருத்திக்காக அல்லது யாழ் மாவட்டத்துக்கு அபிவிருத்திக்காக தருகிறேன் என்று ஜனாதிபதி சொல்லி இருக்கின்ற என்று சொல்கின்ற எங்களுடைய மாண்புமிகு கடற்றொழில் அமைச்சரை நாங்கள் வடக்கு கடற்றொழில் சமூகம் கேட்பது, வடக்குக்கு ஒரு நீதி, புத்தளத்துக்கு ஒரு நீதியா? உங்களுடைய அரசாங்கத்திலே ஒரு நீதியை நீங்கள் நிலைநாட்டுங்கள். இலங்கை என்றால் வடக்குக்கு ஒரு நீதி, புத்தளத்துக்கு ஒரு நீதி இல்லாமல் முதலிலே ஒரு நீதியை நீங்கள் நிலைநாட்டுங்கள். உங்களுடைய ஆட்சி காலத்திலே நாங்கள் 1000 கோடி ரூபாவை ஜனாதிபதிக்கு வடக்கு மாகாணத்திலே இருந்து கையளிக்க தயாராக இருக்கின்றோம். ஏனென்று கேட்டால் சட்டவிரோத நீதி மறுக்கப்பட்ட சமூகமாக எங்களை வைத்துக் கொண்டு வெறுமனவே எங்களை அபிவிருத்தி என்ற மாயையிலே தள்ளி எங்களுடைய உரிமையையும் எங்களுடைய கடலையும் நாங்கள் அளிக்கின்ற ஒரு செயல்பாட்டை நீங்களும் தொடர்ந்து செய்கின்றீர்கள். எனவேதான் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அல்லது மக்களுக்கான அரசாங்கத்திற்கு வடக்கு கடற்றொழில் சமூகம் விடுகின்றது. ஒரே நீதியை வடக்குக்கும் கிழக்குக்கும் தெற்குக்கும் மேற்குக்கும் நிலைநாட்டுங்கள். இன்று புத்தளத்துக்கு ஒரு நீதி, யாழ் மாவட்டத்துக்கு ஒரு நீதி. உங்களுடைய 500 கோடி ரூபாய் இல்லை, நாங்கள் 1000 கோடி ரூபாவை உங்களுடைய 5 வருட ஆட்சி காலத்திலே ஜனாதிபதிக்கு வடக்கில் இருந்து திருப்பி அனுப்ப கடற்றொழில் சமூகம் தயாராக இருக்கிறது. ஆனால் வடக்கில் இருக்கிற சட்டவிரோத முறையற்ற கடற்றொழில்களை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். 3 மாசங்கள் கடந்தும் இது தொடர்பான எந்தவித ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளும் ஜனாதிபதி எடுக்கவில்லை. எனவேதான் இறுதியாக நாங்கள் வடக்கு மாகாண கடற்றொழில் சமூகம் வேண்டுவது இலங்கையினுடைய ஜனாதிபதி anura Kumara dissanayaka அவர்களையும் இலங்கையினுடைய பிரதமர் கலாநிதி அம்மணி அமரசூரிய அவர்களையும் வேண்டுவது, வடக்கு கடற்றொழில் சமூகம் ஜனாதிபதியோடும் பிரதமரோடும் நாங்கள் கடற்றொழில் சமூகம் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைக்கு எங்களை சந்திப்பதற்கு ஒரு நேரத்தை பகிரங்கமாக 2 லட்சம் மக்கள் 50,000 குடும்பம் சார்பாக உங்களை சந்தித்து எங்களுடைய பிரச்சினையை இறுதியாகவும் முடிவாகவும் ஒருமுறை சந்திப்பதற்குரிய வாய்ப்பை இந்த அரசாங்கத்தின் ஜனாதிபதியும் பிரதமரும் வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்று இன்றைய தினத்திலே நாங்கள் அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம் என்ற செய்தியோடு தொடர்ந்தும் வடக்கு கடல் தொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினை எங்களுக்கு இந்த அரசாங்கத்தின் மீது ஐயமும் அல்லது ஏமாற்றமும் தொடர்ந்த வண்ணம் தான் இருக்கிறது. அதனால் தான் நாங்கள் ஜனாதிபதியை சந்திக்க வேண்டும் என்ற கோரிக்கையை கடந்த 2 மாதங்களாக ஊடக வாயிலாக வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். இன்றும் இந்த ஊடகத்தினூடாக பகிரங்கமாக anura Kumara dissanayaka ஜனாதிபதி அவர்களை வடக்கு கடற்றொழில் சமூகம் சந்திப்பதற்கு ஆவணை செய்ய வேண்டும் என்ற கருத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
வணக்கம். எனது பேர் முகமது ஆலம். நான் மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்க சமாசத்தின் செயலராகவும் அதே நேரம் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலராகவும் செயற்பட்டு வருகின்றேன். குறிப்பாக இன்றைய தினம் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் கடந்த செயற்குழு கூட்டத்தின் ஊடாக நாங்கள் தீர்மானித்த விடயங்களில் கடற்றொழில் அமைச்சரை சந்திப்பது, பாராளுமன்ற உறுப்பினரை சந்திப்பது, அதே போன்று கௌரவ ஜனாதிபதி அவர்களை சந்திப்பது என பல தீர்மானங்களை எடுத்த போதிலும் அண்மையில் கடற்றொழில் அமைச்சரையும் பாராளுமன்ற உறுப்பினரையும் வெவ்வேறு தினங்களில் சந்தித்திருந்தோம். அந்த சந்திப்புகளில் பிரதானமாக நாங்கள் வலியுறுத்தி வருகின்ற அந்த இந்திய மீனவர்களின் வருகையை எவ்வாறு கட்டுப்படுத்துவது, அவர்களின் வருகையினால் எங்களுக்கு ஏற்படுகின்ற இழப்புகள் தொடர்பாக கடற்றொழில் அமைச்சரிடமும் வன்னியில் இருக்கின்ற அல்லது இலங்கை தேசிய ரீதியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாங்கள் விளக்கத்தை அளித்திருக்கிறோம். இருந்தும் அந்த செயற்பாடுகளில் நாங்கள் எங்களது கருத்துக்கள் எவ்வாறு மற்ற தரப்பினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது, குறிப்பாக அமைச்சரிடம் நாங்கள் தெரிவித்த புதிய மீன்பிடி சட்ட வரைவு, அதே போன்று இந்திய மீனவர்கள் வருகையை கட்டுப்படுத்துவது தொடர்பாக, அதே போன்று இங்கு அமைக்கப்படுகின்ற சட்டவிரோத அட்டை பண்ணைகள் தொடர்பாக, அதுக்கப்பால் சட்டவிரோத மீன்பிடி தொடர்பாக பல விடயங்களை நாங்கள் அவருக்கு முன்வைத்திருந்தோம். இந்த விடயங்களுக்கு தீர்வை தேடி இருந்தாலும் எங்களை சந்திக்கும் போது அவர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தால் நிச்சயமாக ஒவ்வொரு விடயங்களையும் அவர் ஆராய்ந்து கேட்டறிந்து ஒவ்வொரு விடயத்துக்கும் தன்னாலான அனைத்து உதவிகளையும் செய்வதாக குறிப்பிட்டிருந்தார். இந்திய மீனவர்கள் விடயத்தில் நாங்கள் எடுத்துக்கொண்டால் அவர்களின் கைது நடவடிக்கைகள் அவ்வப்போது 1-2 சம்பவங்கள் நடைபெறுகின்றது. அந்த கைதின் போது இந்திய மீனவர் வருகை கட்டுப்படுத்தப்படுகிறார் என்றால் அது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. குறிப்பாக இன்று தினம் வரை அவர்களின் வருகை வந்த வண்ணமே இருக்கின்றது. கடலில் கடந்த மாதங்கள் அளவில் ஒரு தும்பியல் சம்பவம் நடந்தும் ஆனால் அவர்கள் அதை கட்டுப்படுத்தாத, அதை விட்டு விலகாத தோரணையில் தொடர்ந்து எமது கடல் பரப்புக்குள் அத்துமீறி வந்த வண்ணமே இருக்கின்றார்கள். இதற்கப்பால் கடற்தொழில் அமைச்சர் இப்போது அமைக்கப்பட்டு வருகின்ற அட்டை பண்ணைகளுக்கு தான் அனுமதி அளிக்க மாட்டேன் என்ற கருத்தை வலியுறுத்தினார். அதே போன்று சட்டவிரோதமாக செய்யப்படுகின்ற மீன்பிடி முறைகளை நான் நிறுத்தி தருவதாக வாக்குறுதி அளித்திருந்தார். எனவே இவ்வாறான செயற்பாடுகள் எதுவுமே இந்த அரசாங்கத்தினாலும் இந்த கடற்தொழில் அமைச்சினாலும் செய்ய முடியாத சூழல் காணப்படுகின்றது. எனவே வெறுமனே கடற்தொழில் அமைச்சை வைத்துக்கொண்டு அதனூடாக மீனவர்களுக்கு நன்மை பயக்காத இந்த அமைச்சை ஏன் அவர் பொறுப்பேற்றார் என்று தெரியவில்லை. அவர் வழமையாக குறிப்பிடுகின்ற விடயம் அமைச்சு வெறுமையாக கையளிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அமைச்சை வைத்து தன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று அவரை கூறி வருகின்ற நிலையில் எவ்வாறு அவர் மீனவருக்கு உதவப் போகின்றார் என்ற கேள்வி இங்கு எழுகின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் மீனவர்கள் நாளாந்தம் படும் துன்பங்கள், அதாவது நாங்கள் இன்றைய தினத்தை எடுத்துக்கொண்டால் இன்று பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டம் 2025க்கான பாதீடு வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது கடற்தொழில் மீனவருக்கு என்ன பயன் இருக்கு என்று கேட்டால் பூஜ்ஜியமாகவே இருக்கின்றது. வெறுமனே எரிபொருளுக்கு ஒதுக்கீடாக பல மில்லியன் ரூபாயிலும் நன்னின் மீன் வளர்ப்புக்காகவும் அதன் செயற்பாட்டுக்காகவும் பல மில்லியன் ரூபாய்களையும் இந்த அரசு பட்ஜெட்டில் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கியிருக்கின்றது. குறிப்பாக கடற்தொழில் செய்கின்ற மீனவர்களின் இதுவரைக்குமான இழப்பு, அவர்களின் ஒவ்வொரு நாள் படும் வாழ்வாதார இழப்பு, அதுக்கப்பால் இயற்கையின் அனர்த்தங்களால் ஏற்படுகின்ற பாதிப்புகள், அதன் இழப்புகளுக்கு எந்த நிவாரணமும் இந்த பட்ஜெட்டில் உள்வாங்கப்படவில்லை. எனவே எங்களுக்கு ஒரு முகத்தை காட்டுகின்றார்கள். நாங்கள் கதைக்கும் போது உங்களுக்கான பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைப்போம் என்றார்கள். ஆனால் இங்கு எல்லாமே பூஜ்ஜியமாக இருக்கின்றது. எனவே இவர்கள் இந்த ஆறான நிலைப்பாடு தொடருக்குமாக இருந்தால் நாங்கள் மீனவர்களை ஒன்று திரட்டி இந்த அரசு எவ்வாறு மற்றவர்களுக்காக போராட்டம் செய்து அரசையே மாற்றியது போல் இந்த அரசை மாற்ற வேண்டிய நிலை இந்த வடபகுதி மீனவர்களுக்கு ஏற்படும் என்பதை தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் தலைவராக செயற்படுகிறேன். எனது பேர் யோசப் பிரான்சிஸ். இன்றைய கூட்டமானது எங்களுடைய செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை கடத்தொழில் அமைச்சின் ஊடாகவும் ஏனையவர்களூடாகவும் நாங்கள் தெரியப்படுத்தியிருந்தோம். அதுகள் எங்களுக்கு துரிதமாக நடைபெறாத காரணத்தினால நாங்கள் வந்து மீண்டும் ஒரு தடவை நாங்கள் அமைச்சரை சந்தித்து எங்களுடைய குறையீடுகளை சொல்வதற்காக காத்திருக்கிறோம். குறிப்பாக ஜனாதிபதி அவர்களை சந்திப்பதற்கான காலத்தை கேட்டிருக்கிறோம். இன்னும் அது எங்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த காலம் கிடைத்ததும் எங்களுடைய வடமாகாண குறைபாடுகளை ஜனாதிபதி அவர்களிடமும் நாங்கள் முறையிட்டு எங்களுக்குரிய முடிவை தேடலாம் என்று யோசிக்கிறோம். இதே நேரத்தில் வந்து அத்துமீறிய செயற்பாடுகள் வந்து எங்களுடைய வடமாகாணத்திலே நடைபெறுவதால் நாங்கள் கடற்படையினர் உதவியை நாடிய போதும் கடற்படையினர் உதவிகள் எங்களுக்கு பூர்ணமாக கிடைக்காமல் எங்களுக்கு வந்து ஒரு மனவேதனையை தருகின்றது. அந்த வகையில் நாங்கள் வந்து கடற்படையினர் உதவி எங்களுடைய தடை செய்யப்பட்ட தொழில்முறைக்கு அவசியம் என்பதை உணர்த்தி என்னுடைய உரையை நிறைவு செய்து செயலாளரிடம் ஒப்படைக்கிறேன்.